அசுரகாளி பீடத்தில் வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை அன்று பயிற்சி வச்சிருக்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக அந்த பயிற்சிக்கு அனைத்து சிஷ்யர்களும் கண்டிப்பாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பயிற்சி வைக்கிறேன். சரிங்களா? கர்நாடகாவில் இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே அடுத்த வாரம் கர்நாடகாவில் பயிற்சி வைக்கிறேன். அதனால் பெங்களூரில் இருக்கக்கூடிய, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து சிஷ்யர்களும் பயிற்சி கலந்துக்குங்க. இந்த அமாவாசை அன்று யாகமும் நடைபெறும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா யாகம் வந்து பண்ணுற மாதிரியா இருந்தால் பயிற்சி எடுக்க முடியாது. பயிற்சி எடுக்கிற போல இருந்தால் யாகம் பண்ண முடியாது. அதனால் வந்து பயிற்சிக்கு வருபவர்கள் மட்டும் வாருங்கள். புரியுதுங்களா? இந்த இந்த பயிற்சி வந்து குரலி, குட்டி சாத்தான், மோகினி, யக்ஷினிகளுடைய அதி ரகசியங்களும் மற்றும் மந்திரங்களும் மற்றும் வழிமுறைகளும் யந்திரங்களும் அதை பற்றி தரலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அதனால் பயிற்சிக்கு வருபவர்கள் முன்பதிவு கண்டிப்பாக செய்ய வேண்டும். உங்களுக்கு யக்ஷினிகள் மற்றும் மோகினிகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அதோட தீட்சை உபதேசம் மற்றும் மை, யந்திரம், குடுவை அது உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்பதிவு கண்டிப்பாக செய்யணும் நீங்கள். புரியுதுங்களா? அப்போ தான் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க முடியும். அந்த மோகினிகளை பற்றி நான் சொல்கிறதுக்கு வந்து எவ்வளோத்தான் சொல்லிட்டேன். அதே போல் யக்ஷணிகளை பற்றி நான் எவ்வளோத்தான் சொல்லிட்டேன். ஆனால் குறிப்பாக சொல்கிறேன், யக்ஷணிகளை மரப்பாச்சி பாவையில் நீங்கள் ஆவாகனம் செய்து பூஜை பண்ணுறது ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலை. புரியுதுங்களா? அதே போல் ஒரு மரப்பாச்சி பாவையில், ஒரு மரப்பாச்சி பொம்மையில் ஒரு பெண் உருவம் செய்து நீங்கள் யக்ஷணிகளை அதில் தான் நீங்கள் புகுத்தணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா யக்ஷணிகள் வந்து இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அது அவங்க வந்து எந்த ஒரு சாமியாரும் சரி அதை பார்த்துருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? யக்ஷணிகள் பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதே போல் ஒரு சில சில குறிப்பிட்ட மரத்திலோ சில சில குறிப்பிட்ட உலோகத்திலோ யக்ஷணிகள் வந்து குடியேறாது. அதனால் பார்த்து பூஜை பண்ணணும். யக்ஷணிகள் பூஜையும் யக்ஷணிகள் பயிற்சியும் மோகினி பயிற்சியும் கொடுக்குற. அதனால பத்தொன்பதாம் தேதி பயிற்சிக்கு அனைவரும் வந்துவிடுங்கள். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், six three eight zero seven zero two five zero seven. நன்றி.